அப்பா ஒம்பராசா, என்னை தேடி வந்த காரணங்கள் ஒம்பராசா.
அம்மா மூணு மூணு வருஷமாக முத்து மழை இல்லை அம்மா,
அம்மா அம்மா வேலை அடடா
ஆ
நாலு வருஷமாக நல்ல நல்லோ
மழையும் இல்ல.
அது மட்டும் இல்லாம அம்மா
ஆ
அடடா
எனக்கு தானோ மக்கள் போருக்கே போருக்கு வேலையம்மா
ஆ
அம்மா வேலை அம்மா ஆமா
அம்மானைக்கு அக்கன வேலே கனவேலே வந்துடம்மா.
மாமுல் பொறுக்கே முல் பொறுக்கு வேடையம்மா
அடடடடடோ வேடையம்மோ
தாயே முழு வேடே முழுவேடை வந்தனம்மோ.
எனக்கு கல்போருக்கு வேலையம்மா கனவேல வந்தாச்சு, முள்போருக்கு வேலையம்மா முள்வேலே.
ஆமாம். ஆ வந்தானம்மா.
அது
அப்பா ஒம்பராசா.
அம்மா நான் வாழ கிழங்கு தோண்டி என வாழது சிங்கம் பெய்மானோ,
ஆம் ஆமா
ஆமா
நான் கோர கிழங்கு தோண்டி கோண சிங்கம்,
தேய்மானம்.
நான் சாரான கிழங்கு எடுத்து என் சாரி காலங்குறையுதம்மா.
ஆமா
ஆமா
ஆ ஆ
அம்மா நான் வாழ கிழங்கு தோண்டி வல்லம்மையே,
குறைந்தாலம்மா.
ஏனினும் செலுச்ச நாடு போவதற்குத்தானே
ஆ
ஆமா
உன்னிடத்தில் சொல்லி விடைவிட்டு போகலாம்னு வந்தேன் தாயே.
அப்பா ஒம்பராசா,
அம்மா
அம்மா
நீ செழித்த நாடு போவதென்றால் ஊருக்கு மேவரா உப்பரிகாம் திட்டு இருக்குது.
ஆ ஆமா
உப்பரிகாம் திட்டுல ஏறி நாலு திசையானது இருக்குது.
ஆமா
உனக்கு செழித்த நாடு எதுவோ பார்த்து கொண்டு வா உம்பராசா.
அப்படி என்று சொன்ன உடனே
ஆமா
ஆ
எங்க சங்குவில்லை கொம்பன்
ஆ
ஆமா
ஊருக்கு மேவரும் ஒருமையில் தூரத்திலே உப்புளியுமை தெற்கு மேலே ஏறு என்று பார்க்க,
ஆமா
ஆ
கிழக்கே அக்கினி வாடை, மேற்கே காந்தாள வாடை,
ஆமா
ஆ
வடக்கே நாமல் வாழ்ந்த நாள்
ஆ
ஆ
நேர் தெற்கு முகமாக ஏறிட்டுத்தானே
ஆ
ஆமா
ஒரு நடஞ்சியை அடைத்து ஒரு நாஞ்சியிலே உறிஞ்சும் போது
ஆமா
ஆமா
அந்த தென்னாட்டு சீமையிலதானே நெல்லும் மணக்குது, நெல் வாட வீசுது,
ஆமா
ஆமா
ஆ
அங்க கோலம் மணக்குது, குழந்த வாட.
வீசிதங்கே.
அடடா, தென்னாடு தென்னேசம் தானே செழிப்பமாக இருக்கும் போல் இருக்கிறது.
ஆ ஆமா
ஆமா
நாமல் தென்னாடு போக விடை கேட்கலாம் என்று
ஆ
ஆமா
வீரதங்கா மக்களுக்கு ஓடி வந்து,
ஆமா.
ஆ
அம்மா வீரதங்கமே, நான் தானே தெற்கே தென்னாட்டைத்தான் ஏறிட்டு பார்த்தேன்.
அப்பா உம்மராசா. ஆ
கிழக்கே அக்னி வாடை, மேற்கே காந்தாள வாடை,
ஆமா
அடடா.
வடக்கே நான் வாழ்ந்த நாடு.
ஆ
நேரு தெற்கு முகமாக ஏறிட்டு பார்க்கும் போது தாயே
ஆமா ஆமா.
ஆ
அம்மா நெல்லே மறக்கு அம்மா,
அம்மானைக்கு அம அம்மானைக்கு நம்மோ
தாயே நெல்வாட விசு அம்மா, நெல்வாட விசு அம்மா,
அம்மானைக்கு நெல்லே அம்மானைக்கு நம்மோ அம்மானைக்கு நெல்வாட வீசிதம்மோ நெல்வாட வீசிதம்மோ
கோல மணக்குதா குழந்த வாடை,
வீசிதம்மோ.
தெற்கே தென்னாடு போக விடைகுடம்மா தாயே.
அப்பா ஒம்மராசா, தென்னாடு வாதற்காக விடை கேட்கிறேன் ஒம்மராசா.
அம்மா. ஆ
தென்னாடு என்றால் ஆநாடு ஓநாடு அழகு பொன்னி வளநாடு சிலிக்காம்புலியூர் சின்ன பொன்னி வளநாடு.
ஆமா
சரி.
வளநாட்டிலே பொன்னர் சங்கர் போர்க்களத்தில் ஆசனையா அண்ணமார்கள் இருக்கிறாங்க.
அடடா,
பொன்னரோ கண்டார் பொறுப்பாரு ஒரு நாள்.
சரி,
பொன்னருக்கு நேரிலையா தம்பி சங்கர் கண்டு விட்டா எடுத்த கத்துக்கு இரையாகி விடுவாய் கொம்பராசா.
ஆமா
ஆ
அம்மா
ஆம் கொம்பராசா, எந்த நாடு வேணாம் போலாம், ஆனா பொன்னி வளநாடு வேண்டாம் கொம்பராசா.
தாயே, அம்மா வீரசங்கமே, பொன்னிவள நாடு போக வேண்டாம் என்று சொல்லி பொன்னர் சங்கரை கண்டுதானே
ஆ ஆ
ஆ
நீங்கள் இவ்வளவு தூரம் பயின்றிருக்கிறீர்களா?
ஆ
பொன்னிவள நாட்டுக்கு இது நாள் இதுவரைக்குத்தான் நம்மளுடைய நாட்டிலிருந்து போனவர்களுக்கு யாருக்கு என்ன ஆனது?
ஆ அப்பா கொம்பராசா, நம்ம எங்க அண்ணன் பேர ஆயிரம் கூட்டம் போனா எங்களுக்கு அடி உதப்பட்டு
ஆம்,
ஆ
காது மூக்கறுபட்டார்.
காது மூக்கு அறுபட்டு தானே.
செம்பகுளம் போனவனுக்குத்தானே
ஆ
ஆமா
உயிரே போய்விட்டது.
ஆ
அதனால நீ பொன்னிவள நாடு போக வேண்டாம்னு சொல்கிறாயா?
அப்பா கொம்பராசா, பொன்னை வாழா நாடு வாழா சாமியா நாடு வாழா நீ போச்சு வாரா போவாதில்ல போவாதில்ல
நாடு போனா ஆமா போனா கொம்பானையே ஒன்னி வாழ நாடு போனா
நாடு வாழா
நாடு போனா
சாமியா நாடு வாழா
நீ போச்சு வார நீதி இல்லை அங்க நீதி இல்லை
தங்கவாழா நாடு வாழா சாமியா நாடு வாழா
நாடு போனா கொம்பா கொம்பா
நீ தம்பி வாரா போவதில்லை போவதில்லை
ஏ ரங்கவாழ நாடு போனா
நாடு வாழா சாமியா கொம்பராசா.
நாடு போனா நீ தப்பி வர போவதில்லை எங்கே போவதில்லை.
நீ காராளர் கைனால கட்டுப்பட்டும் போவையப்பா,
அம்மா, ஆமாம்
ஆ
வேளாளர் கைனால வெட்டுப்பட்டு.
ஓயப்பா
அம்மா வீரங் வீரசங்கு, நான் தானே
ஆ ஆமா
ஆமா
கரால கரால கோவங்களை
கோவங்கால
கோவங்களே
கோவங்களை
கோவங்கால
வாரேனம்மா.
காராளே காராளே கோவங்காளே ஏய் கோவங்காளே கண்டறிஞ்சியே கண்டறிஞ்சி வார நம்ம
கோபங்களை கோபங்களை வேளாள வேளாள கோபங்களை கோபங்களை வென்றறிந்தேனா வென்றறிஞ்சு வாரேனம்மா.
கோவங்காளே கோவங்காளே ஏ கோவங்காளே கோவங்காளே வெண்ணறிஞ்சியே வெண்ணறிஞ்சி வார நம்ம.
கோபங்களை கோபங்களை காலாளர் கோபங்களை நான்
ஆ
ஆமா
கண்டறிஞ்சு வாரேனம்மா. நான் வேளாளங்கோவங்காலை வென்றறிஞ்சு.
தாயே வாரணம்மா.
ஒரே ஒரு வார்த்தை தான் போய் வாடா கொம்பாயின்னு மட்டும் சொல்லுங்கள் தாயே.
ஏய்
பொன்னி வளநாட்டு பொன்னர் சங்கரைத்தானே
ஏய்
பொன்னரை வலது சிங்க பல்லாலும் சங்கரை இடது சிங்க பல்லாலும்
ஆ
ஏய்
குத்தி கொடல புடுங்கி தடவாளை ஓட்டுக்கொண்டு
ஆ
ஆஹா
அரவணை ஆஸ்தானம் அத்தனையும் தட்டி நொறுக்கி தவிடு கொடி செய்துவிட்டு தங்காலைத்தானே குடுமையை பிடிச்சு தூக்கி வருவேன் உனக்கு பணிப்பெண்ணாக போட
ஆ ஆ
ஏய்
விடை குடும்பா போய் வாரேன் தாயே.
அப்பா கொம்பராசா,
தாயே
அம்மா.
வளர்த்தனதோ நான், வரம் கொடுத்ததோ காளியாதேவி.
ஆமா சரி.
காளியாதேவியிடம் போய் விடை வாங்கி கொண்டு வா கொம்பராசா, அப்புறம் நான் அனுப்பித்து வைக்கிறேன்.
ஆம். அப்படியா அம்மா?
ஆ
வளர்த்தியது மட்டும்தான் நீ வரம் கொடுப்பதென்றால் காளி தேவி இடத்திலே போய் கொடுக்க வேண்டும் என்று சொல் கேட்க வேண்டும் என்று சொல்கிறாயா?
ஆ ஆமாம் கொம்பராசா.
ஆஹா
இதோ வாருங்கள் தாயே,
ஆ
ஏய்
காளி தேவி இடத்திலே தான் சென்று
ஆமா.
போய் வரம் வாங்கி வருகின்றேன்.
ஏய் ஆமாம்.
கொம்பனாகப்பட்டது. ஆமா ஆமா அப்படி சொல்றது கொம்பனாகப்பட்டதானே.
அடடா
ஒரே காளியோட கண்ணே கோவிலுக்கு ஒரு கோவிலுக்கு ஏய் வருஷாக கொம்பே வருகிறங்க
கோவிலுக்கு கொம்பன கொம்பே காளியோட சாமி கோவிலுக்கு கோவிலுக்கு கடசூடான கொம்பே வருகுதங்க.
ஒரு கோவிலுக்கு அடடடட ஒரு ஓட்ட நல்லா சாமியா வருநடையா வருநடையா ஓடி நல்லா கொம்பேயா வருகிறங்க.
வருநடையா பருநடையா. இந்த பிரகாரம் தானே நம் கலிவேரி வளையம்
ஆமாம் ஆ
ஆ
நம்ம மாமனவங்க தானே
ஆமாம்
ஏஹே
என்னும் பாட்டான் என்று பெயர்பெற்ற நம்ம மாமனவர்கள் பாடிய பாடகருக்காக சன்மான வாழ்த்திருப்பது பணம் இருநூறு ரூபாய்.
ஆமாம். இருநூறு ரூபாய்.
பாட்டி வெறுகோனும் பால் பணமங்கோனும் கும்பத்தொப்பாலும் குறைவில்லா.
செல்வமாவாளோனே.
ஆ பாடிடலாம்.
அடடா
நம்ம மாமன் என்றாத்தானே
ஆமா
தங்க கோணங்கால் உண்டு ஏழேலம்மையில் நம்மே நிக்க தருமாறுடன் நீதி கொண்டு அல்லேல கிளி அண்ணம்மையா.
ஆமா ஆமா. ஏ தங்க கோணங்கோலண்டு ஏழேலம் மயிலன் நம்மே தன்னாருடன் நீதியுண்டு ஏழேலம் மயிலன் நம்மே.
கோணங்கால் உண்டு ஏழேலம்மையில் நம்மே மாம மாமன்தானா பொறுப்பான புண்ணியம் அல்லேல
ஆமா ஆமா.
பொண்ணு கோணங்கோண்டு ஏழேலம் மயிலன்னம்பே
ஆமா,
நீதியுண்டு ஏழேலம் மயிலன்னம்பே
வேறு விளங்கோனும் பிறகிலியும்
ஆகோவேனே.
என்னும் கலிவேர் வலயத்தில் வசிக்கக்கூடிய
ஆமா
ஆஹா.
என்னும் நம்ம தம்பி அவர்கள் தானே
ஆ
ஏஹே
மூர்த்தி என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள்.
ஆமா
புண்ணியவான்கள்.
இங்கே மட்டுமல்ல, எங்க பாட்டு படிச்சாலும் வந்தா
ஆமா
ஆ போமாட்டாரு.
பணம் போனா போமாண்டா. அப்படி கலிவேரி வளையம் நம்ம தம்பி மூர்த்தி அவர்கள் தானே பாடிய பாடகருக்காக சன்மான வாழ்ந்திருப்பது பணம் இருநூறு ரூபாய்.
ஆஹா.
இருநூறு ரூபாய்.
இருநூறு ரூபாய்.
அங்க வட்டி பெருகோணும் பால் பணமும் கோணும் கும்பத்துப்பாலும் குறைவில்லா.
செல்வமாவாளோனே.
அவரோட வேறும் புகழ்ந்தானே.
எப்படி
ஏய்.
தன்னான நன்னானே கொடுத்தானே நன்னானே கொடுத்தானே நன்னானே கொடுத்தானே நன்னானே.
தன்னா
என்னையா முருகையா உங்கையிலே வேலி யாரு தந்தோ வேலி.
என்ன முத்தரம்பட்டி
ஆ
ஆ
நம்ம மாப்பிளை மூர்த்தி என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள்
ஆமா
ஏய்.
பாடிய பாடகருக்கு சன்மான வாழ்ந்திருப்பது பணம் ஐநூறு ரூபாய்.
ஐநூறு ரூபாய்.
ஐநூறு ரூபாய்.
நம்ம மூர்த்தி மாப்பிளை முத்தனப்பட்டி மூர்த்தி மாப்பிளை சன்மானம் ஐநூறு ரூபாய்.
ஏய். ஐநூறு ரூபாய்.
ஐநூறு ரூபாய்.
பேரு விளங்கோணும் பிறகுலியும் ஆகோனே
ஆமா
ஏய்.
வட்டி பெருகோணும் பல்பணமுங்கோணும் கும்பத்துப்பாலும் குறைவில்லாம்.
இருக்க வேணே.
சாமியுடைய பேரும் புகழானதும்
ஆமா
ஆஹா.
எப்படிங்க மாமா விளங்கு? அப்பத்தானே தன்னே நன்மை ஏழேலம்மையில் அண்ணம்மே தானே நன்னாலே அண்ணம்மே.
ஆமா அல்லே அல்லே ஓ தன்னானே நானே நன்னா ஏழேலம் மயிலன்னம்மே தானே நானே நன்னா ஏழேலம் மயிலன்னம்மே.
ஆஹா, வாடி வா வாடி வாழாகி ஏலேலம்மையில் அண்ணம்மே வைகாசி தேராளாகு அல்லேலக்கிளி அண்ணம்மே.
ஆமா ஆமா ஏ வடிவா வாடி வாழகி ஏழேலம் மயிலன்னம்மே.
என்னும் கொளஞ்சி காட்டப்பதோர் மச்சான் அவர்கள்
ஆ.
ஆ
ஏய்.
முருகேஷ் என்று பெயர் கொண்ட புண்ணியவான்கள்
ஆமா
ஆஹா.
சன்மானம் இருநூறு ரூபாய்.
இருநூறு ரூபாய்.
உன்னம் செலாம்பாளையம் நம் மாமந்தான சன்மானம் வழங்கப்பட்டவனம் உன்னம் நூறு ரூபாய்.
ஆ.
நூறு ரூபாய்.
நூறு ரூபாய்.
உன்னை காங்கேயமலை ரத்தினசாமி சன்மானம் வழங்கப்பட்டவனம் நூறு ரூபாய்.
நூறு ரூபாய்.
எண்ணம் முத்தனப்பட்டியிலே வசிக்கக்கூடிய நம்ம மாப்பிளை பெரிய மாப்பிளை முத்து ரெண்டு மாசத்துக்கு முன்னையே சொல்லிட்டார்,
ஏய். ஆமா. மாப்பிள. ஆஹா. முத்து
என்னன்னு
ஆ
நோம்பி வந்துடுதுங்க மாமா,
ஆ
ஆ
நீங்க வந்துருங்க.
ஆமா
அதுபோல நம்ம முத்து மாப்பிளை
எனக்கு மனுஷன்
ஆஹா.
எண்ணம் கும்பத்து பூசாரி,
ஆ
ஆ
கும்பம் எடுக்கக்கூடிய கும்பத்து பூசாரி நம்ம முத்து மாப்பிளை அவர்கள் பாடிய பாடகருக்கு சன்மானம் இருநூறு ரூபாய்.
ஆ. இருநூறு ரூபாய்.
இருநூறு ரூபாய்.
பட்டி பெருகோணும் பால்பணமுங்கோணும் கும்பத்து பாலும் குறைவில்லார்.
செல்வ இருக்கும் வேணே.
செல்வங்களே.
ஒயிலா ஒயிலாகி ஏழேலம் மயிலண்ணம்மே ஓமந்தூரு அரியார் அல்லேலக்கிளி அண்ணம்மே.
ஏ நன்னா நானே நன்னா ஏழேலம் மயிலண்ணம்மே தானே நானே நன்னா ஏழேலம் மயிலண்ணம்மே.
ஆஹா, நம்ம சாமியாரவர்களுக்கும் வாத்துவாது நாங்களான ஏழேலம் மயிலண்ணம்மே வரங்கூடுப்பார் கருப்பூராயன் நல்ல கிளி அண்ணம்மே.
ஆமா ஆமா ஆமா. வாத்துவாது நாமலான ஏழேலம் மயிலண்ணம்மே கொடுப்பார் கற்பராய ஏழேலம் மயிலண்ணம்மே.
ஆமா ஆமா, சொல்லுவாரு நாங்களான ஏழேலம் மயிலண்ணம்மே சுகங்கூடப்பார் கண்ணியாத்தால் நேரக்கிளி அண்ணம்மே.
ஆமா ஆமா. சொல்லுவாது நாமலான ஏழேலம் மயிலண்ணம்மே சோங்கோடுப்பார் கண்ணியாத்தா ஏழேலம் மயிலண்ணம்மே.
ஆமாம், அது போல வேறு விளங்கோலும் சாமிகள் பிறகிரியும்
ஆகவேனே.
சங்குவல்லை கும்மன் சாச்சாண்டாம் இருகின்றானே.
ஆமா
கரந்தோலு செந்தோலு சேர்ந்து கொட்டி வருகிறது.
ஆ
ஆ
அந்த பூவனமே நடுங்கும்படியாக காளியுடைய கோவிலுக்கு வரும்போது
ஆமா
இப்பொழுது கும்பம் சோடித்து கும்பம் எடுக்க போறாங்க சாமி. எல்லாரும் கும்பம் எடுக்கக்கூடிய இடத்துக்கு போகக்கூடிய சாமிகளும் தயாராகுங்கள்.
ஆ
அந்த நேரத்திலே தானே
ஆ
ஏய்
சங்குவல்லை கொம்பன் வருவதைக் கண்ட காளி தேவிதானே இவ்வளவு ஒரு உக்கர கோபத்திலே கொம்பன் வருதே, வந்து ஏதேனும் நம்மளை செய்தால் என்ன செய்வது என்று சொல்லி ஓடி வந்து பீமத்தை இழுத்து தாளிட்டுக் கொண்டார்.
ஆமா வருதே. ஆஹா
கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த மணிகண்டன் என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள்
ஆமாம்,
ஏய்
சன்மானமாக வாழ்த்திருப்பது பணம் சன்மானம் நூறு ரூபாய்.
நூறு ரூபாய்
நூறு ரூபாய்.
பேர் வழங்கோனே பிறகிலியோ
ஆக வேணாம்.
என்னும் நாதானமலயத்திலே வசிக்கக்கூடிய நம்ம மாப்பிளை அவர்கள் சூப்பர் மாப்பிளை, சூப்பர் மாப்பிளை, மாப்பிள்ளையிலேயே சூப்பர் மாப்பிளை நம்ம மாப்பிள்ளை அவர்கள் தான் சன்மானமாக வாழ்த்தி இருப்பது பணம் நூறு ரூபாய்.
ஏஹே ஆஹா ஆ ஆமா. நூறு ரூபாய்.
சொல்லுமணி.
குண்டடம் கர்ணர் சங்கர் என்ற பாதம் வைத்து விளையாடக்கூடிய நம்ம மாமன் அவர்கள் சன்மானம் நூறு ரூபாய்.
ஆம் ஆமாம், நூறு ரூபாய் யாவருக்குமாக சேர்ந்து இந்த அண்ணன் கருப்பணன் அடங்காத போரும் மன்னன் கட்டு
ஆமாம்
ஏய்
கடங்காத கருப்பணசாமியினுடைய வேர்நாமத்தினாலே கருப்பணசாமியினுடைய வேர் புகழானதானே கருப்பமாறாங் கருப்பமாறாங் கருப்பணசாமி கர்மேக மூலமாறாங் கருப்பணசாமி.
ஆஹா ஐயா
ஏ கருப்பமாறான் கருப்பமாறான் கருப்பண்ணசாமி கார்மேக வர கருப்பண்ணசாமி.
அதோ வாரா இதோ வாரா கருப்பண்ணசாமி, ஆனந்தம்மா கோபம் கொண்டு கருப்பண்ணசாமி.
ஏ அதவரா இதவர கருப்பண்ணசாமி, ஆனந்தமா கோபம் கொண்டே கருப்பண்ணசாமி.
அறுபது மார் சங்கிலியே கருப்பண்ணசாமி, ஆட்டிக்கானம் பார்த்தவனா கருப்பண்ணசாமி.
ஏ அறுபது சங்கிலிய கருப்பண்ணசாமி, ஆட்டுக்கடை மாத்தவர கருப்பண்ணசாமி.
தொண்ணூறு மார் சங்கிலியே கருப்பண்ணசாமி, தூக்கிக்கானம் பார்த்தவரா கருப்பண்ணசாமி.
தொண்ணூறு சங்கிலிய கருப்பண்ணசாமி, தூக்கிக்கான பார்க்க வர கருப்பண்ணசாமி.
கருப்பனோட பேரு சொன்னா அண்டாங்கிடுங்கிடுங்கு ஆகாசோ. அந்த கருப்பனை கையெடுத்து கும்பிட்டோரைக்கு அங்க அருளையும் பொருளையும் அள்ளி கொடுத்து அல்லல் முனிகளை நீக்கி அங்க காத்தாருல வந்துருவாடி எங்க அண்ணன் நல்லா.
ஆமோய் ஆமாய் ஏய் கருப்பண்ணசாமி.
இப்பொழுது கும்பம் சோடித்து அழைத்து வர போறாங்க.
ஆமாம்.
கும்பம் சோடிக்கக்கூடிய இடத்துக்கு போகக்கூடிய புண்ணியவான்கள் இப்பொழுது ரெடி ஆயிக்குங்க. தாசரவட்டியைச் சேர்ந்த மணிகண்டன் அவர்கள் சன்மானம் நூறு ரூபாய்.
ஆமாம். நூறு ரூபாய்.
பேரு விளங்கோரும் பிறகுலையோ
ஆகவேனே.
எத்தேசியாளம் அல்லா சுவாமியில் இருந்த அரசு
இந்த நேரத்துல காளியாதேவி தானே தீமத்தை மூட்டிக்கிட்டு தானே பார்த்தான் குற கோபத்தனை.
காளியா தேவியாகப்பட்டவர்கள். ஆமா. ஆ.